Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே உங்களை பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. ஜூலை மாதம் என்றாலே அது ஸ்தோத்திரம் சொல்லுகிற ஒரு மாதம். நம்முடைய பங்களாச்சுரண்டை திருச்சபையிலும் ஸ்தோத்திர பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அதே போல திருமண்டலத்திலும் மாம்பழ சங்கம் மற்றும் திருமண்டல தோத்திர பண்டிகை கொண்டாடப்படுகிறது. ஆகவே இந்த மாதத்திலே நாம் ஸ்தோத்திரங்களை அதிகமாக சொல்வதற்கு எதிர்பார்க்கப்படுகிறோம். 100ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்திலே நாம் வாசிப்பது என்ன? அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசியுங்கள் என்று கவனிக்கிறோம். நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன் ஆங்கில மொழிபெயர்ப்பிலே enter his gates with thanksgiving and his courts with praise. நன்றி கூறுவது அது நம்முடைய வாழ்வை மாற்றுகிறது, நம்முடைய கண்ணோட்டத்தை, நம்முடைய அணுகுமுறையை மாற்றுகிறது. Thanksgiving changes our life and our attitude. மூன்று காரியங்களை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். Thanksgiving leads to humility. நன்றி கூற கூற நாம் நம்மை தாழ்த்துகிறோம். ஒவ்வொரு நாளும் யாராவது ரெண்டு பேருக்கு நன்றி கூறி பாருங்கள். நீங்கள் அவர்களை உயர்த்துகிறீர்கள், உங்களை நீங்கள் தாழ்த்துகிறீர்கள். So thanksgiving leads to humility. கர்த்தருடைய சமூகத்திலும் நன்றி கூற கூற கர்த்தர் சமூகத்திலே நம்மை தாழ்த்துகிறோம். இரண்டாவதாக நாம் அறிந்து கொள்வது Thanksgiving leads to joy. நன்றி கூறுவது என்பது மகிழ்ச்சியை நமக்கு தருகிறது. 97ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்திலே rejoice in the Lord always என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்குள் மகிழ்ந்து என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே எல்லா நிலையிலும் நன்றி கூற கூற மகிழ்ச்சி நம்மை ஆட்கொள்கிறது. மூன்றாவதாக Thanksgiving leads to God. நன்றி கூறுவது தேவனிடத்திலே நம்மை கொண்டு சேர்க்கிறது. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே ஜெபமும் ஸ்தோத்திரமும் இணைக்கப்பட்டிருக்கிறது. விண்ணப்பம் மற்றும் ஸ்தோத்திரம் அங்கே சேர்த்து எழுதப்பட்டிருக்கிறது. Prayer and thanksgiving. அன்புக்குரியவர்களே, நாம் ஸ்தோத்திரம் செலுத்த செலுத்த தேவனை நோக்கி நாம் ஜெபிக்கிறோம். What is prayer? Yielding to God's will. ஜெபம் என்பது என்ன? தேவ சித்தத்துக்கு நம்மை ஒப்பு கொடுப்பது. ஆகவே Thanksgiving leads to God. தேவனிடத்திலே நம்மை கொண்டு செல்லுகிறது. அதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். சார்ல்ஸ் ஸ்டான்லி என்பவர் 1932ஆம் ஆண்டிலிருந்து 2023ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். அவர் போதகர், அவர் ஒரு எழுத்தாளர். அட்லாண்டா திருச்சபையிலே மூத்த போதகராக 49 ஆண்டுகள் அவர் பணி செய்திருக்கிறார். அவர் சொல்வது என்ன? Gratitude produces deep abiding joy. நன்றி உணர்வு ஆழமான நிலையான மகிழ்ச்சியை நமக்கு தருகிறது. Because we know that God is working in us even through difficulties. கடினமான நேரங்களிலும் தேவன் நம்மில் செயலாற்றுகிறார் என்பதினாலே நமக்கு நன்றி கூறுவது ஆழமான மற்றும் நிலையான மகிழ்ச்சியை தருகிறது என்று சார்ல்ஸ் ஸ்டான்லி சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, நன்றி கூறி பாருங்கள். உடைய வாழ்விலே தாழ்மை இருக்கும், உடைய வாழ்விலே மகிழ்ச்சி இருக்கும், உடைய வாழ்விலே தேவன் இருப்பார். கர்த்தரே உங்களை ஆண்டு கொள்வாராக. ஆமென். எங்கள் பரம தகப்பனே, இந்த நாளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஜூலை மாதத்திலே அதிகமாக நாங்கள் ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்பதற்கு உதவி செய்யும். ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்க ஏறெடுக்க எங்களுடைய வாழ்வு மாறுகிறது, எங்களுடைய கண்ணோட்டம் மாறுகிறது. அதற்காக நன்றி சொல்கிறோம். எங்களிலே தாழ்மையை தருகிறீர், மகிழ்ச்சியை தருகிறீர். நாங்கள் தேவனிடத்திலே சேர்க்கப்படுகிறோம். நன்றி கூறுகிறோம். இந்த நாள் முழுவதும் எங்களை நன்றியால் நிரப்பியருளும். கிறிஸ்து இயேசு நாமத்திலே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.